அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சார்பில் நெல்லை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட 100 குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை SDPI கட்சியினரிடம் வழங்கினர். நெல்லை மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையினால் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. மேலப்பாளையத்தில் அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சார்பில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக 100 குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் பசீர், வாட்டர் ஹனிபா ஆகியோர் SDPI கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் கனி மற்றும் நிர்வாகிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, SDTU வழக்கறிஞர் மாவட்ட தலைவர் ஆரிப், பகுதி தலைவர் ஹக்கி மூசா காஜா மற்றும் முன்னாள் பாளை தொகுதி தலைவர் சலீம், வழக்கறிஞர் ஹனிபா, ஜவுளி காதர் ஹவுது உட்பட SDPI கட்சியினர் பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு SDPI கட்சியின் சார்பில் வழங்கப்பட உள்ளது.
அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸு 15 ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்களும் 2 பேரும் மேலப்பாளையம் இன்சார்ஜாக நானும் பசீர் இருந்துகிட்ருக்கோம். இப்போது சமீபத்தை இந்த மழையெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் நிறுவனத்து சார்பாக நிவாரணப் பொருட்கள் நான் வழங்க விடுறோம். அது எப்படி இது பண்ண தெரியாமல் நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எஸ்டிபிஎஸ்க்காங்க அவங்க மூலியமாக நம்மளும் எஸ்டிபியில் தான் இருக்கோம். அவங்க மூலியமாக நாங்கள் அவங்க நிவாரணப் பொருட்கள் அவங்களுக்கு கொடுக்கோம். அவங்க வந்து யாருக்கு என்ன பார்த்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி அவங்க நல்லபடியாக கொடுப்பாங்க. இது முதல் கட்டமாக இது கொடுக்குறோம். ரெண்டாவது தொடர்ச்சி இன்ஷா அடுத்தடுத்து இறைவன் தருவான் இன்ஷா அல்லாஹ் நிறைய பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு.
கடந்த 15 ஆண்டுகளாக மேலப்பாளையத்தில் அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவருடைய துயர நிலைகளை கண்டு அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சார்பாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து SDPI கட்சியை அணுகி முதல் கட்டமாக 100 கிட்டுகளை அவர்கள் எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவருடைய இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர பொதுமக்கள் பிரார்த்திக்க வேண்டும். நாங்களும் எங்களுடைய கட்சியின் சார்பாக அவருடைய நிறுவனம் வளர நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். SDPI பொறுத்தவரையில் இன்றோடு 11 நாட்களாக தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு Tirunelveli, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் நேரடியாக சென்று நாங்கள் கள ஆய்வு செய்து அவர்களுக்கு நேரடியாக இந்த பொருட்களை ஒப்படைக்கின்றோம். அந்த அடிப்படையில் அர்ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சார்பாக அவர்கள் முதல் கட்டமாக 100 கிட்டுகளை எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் உரிய மக்களிடம் ஒப்படைப்போம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். SSA கனி, மாவட்ட பொதுச் செயலாளர், SDPI கட்சி, நெல்லை மாநகர் மாவட்டம்.